chennai அண்ணாநகர் மேற்கு பகுதியில் வசித்து வருபவர் பிரசன்னா சங்கர நாராயணன். அமெரிக்காவில் தனியார் ஐடி நிறுவனத்தின் இணை நிறுவனரான இவருக்கு திவ்யா என்ற மனைவியும் ஒன்பது வயதில் ஒரு ஆண் குழந்தை உண்டு. அமெரிக்காவில் வசித்து வந்த இந்த தம்பதிக்குள் திடீரென கருத்து வேறுபாடு எழுந்தது. இதையடுத்து இருவரும் பரஸ்பரம் பிரிவதாக முடிவெடுத்து நீதிமன்றத்தில் விவாகரத்து கேட்டு முறையிட்டனர். அப்போது மகனை யார் பார்த்துக் கொள்வது என கேள்வி எழுந்த நிலையில் பிரியமானவளே பட பாணியில் அமெரிக்க முறைப்படி ஒப்பந்தம் போடப்பட்டது. அதாவது, மகனை நான்கு நாட்கள் தாய் திவ்யாவும் மூன்று நாட்கள் தந்தை பிரசன்னாவும் பார்த்துக் கொள்வது என ஒப்பந்தம் போடப்பட்டது. இவ்வாறு நாட்கள் சென்று கொண்டிருக்க பெங்களூரில் புதிதாக ஐடி நிறுவனத்தை நடத்த இருந்ததால் இருவரும் அமெரிக்காவிலிருந்து இந்தியா வந்தடைந்தனர். அப்போது மகனை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பை பிரசன்னா அவரது நண்பர் கோகுல் என்பவரிடம் ஒப்படைத்தார். இந்நிலையில் மூன்று நாட்கள் கழித்து மகனை தன்னிடம் ஒப்படைக்காததால் கோகுல் மீது திவ்யா திருமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் கோகுல் பெங்களூரு போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் பிரசன்னா வழக்கறிஞர் ஒருவரின் மூலம் திருமங்கலம் காவல்துறையினரை அணுகினார். இதனிடையே திவ்யா நீதிமன்ற உத்தரவை மீறி மகனை பிரசன்னா கடத்தியதாக வீடியோ வெளியிட்டார். மேலும் அமெரிக்காவில் சட்டத்திற்கு விரோதமாக கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்ததாக கூறியவர் ஏராளமான பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி ஸ்பை கேமரா மூலம் படம் எடுத்ததாகவும் கூறினார்.
பொண்ணுங்களெல்லாம் வந்து ஒரு பொருளா பாக்குறது, ஒரு செக்ஸ் ப்ரெடேட்டருங்க. அவர் வந்து வீட்டில் வந்து பாத்ரூம்ல பெட்ரூம்லலாம் வந்து ஹிடன் பின்ஹோல் கேமரா வச்சு பொண்ணுங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து வீடியோ எடுக்கிறது, அந்த மாதிரி செக்ஷுவல் அசால்ட்ஸ்க்கு வந்து நானும் ஆளாகி இருக்கேன். இது எல்லாத்தையும் பத்தி சிங்கப்பூர் போலீஸ் வந்து கண்டுபிடிச்சி அவரை அரெஸ்ட் பண்ணி சிங்கப்பூர்ல அவர் கண்டிஷனல் பெயில தான் அங்க வெளியில வந்தாரு. இப்ப அவர்கிட்ட நிறைய காசு இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால வந்து அவர் வந்து என்ன வேணா பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. எனக்கு நியாயம் வேணும். இதுல என் பையனை எங்க வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியணும். ஒரு அம்மா கிட்ட இருந்து ஒரு பையனை எப்படி மூணு வாரம் பிரிச்சு வைக்க முடியும்?
இதற்கு பிரசன்னா மற்றொரு வீடியோவில் குழந்தை தன்னிடம் பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதாக தெரிவித்திருந்தார்.
போலீஸ் வந்து என்னை துரத்துறாங்க. என் ஃப்ரெண்டை தூக்கி உள்ளே வச்சுட்டு மிரட்டுறாங்க. நான் வந்தால் தான் அவனை தூக்கி அவனை விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவன் மேலே கேஸ் இல்லை, எஃப்ஐஆர் இல்லை, கம்ப்ளைண்ட் இல்லை. அவன் மேலே கிட்னாப்பிங் சார்ஜஸ் போட்டு எங்களை வந்து ஹராஸ் பண்ணுறாங்க. இப்போ நானும் எங்கள் அப்பாவும் தமிழ்நாடு ஸ்டேட்டை விட்டே வெளியில் இருக்கோம். என் பையன் என் கூட தான் இருக்கான். அவன் சந்தோஷமாக இருக்கான். அவனோட வீடியோலாம் நான் ட்விட்டரில் கூட ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. Thank you very much.
இது தவிர காவல்துறையினர் வழக்கை விசாரிப்பது போல வந்து லட்சக்கணக்கில் லஞ்சம் கேட்டு மிரட்டுவதாகவும் பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்தார். முதலில் இரண்டு லட்சம் ரூபாய் லஞ்சமாக கேட்ட காவல்துறை அதிகாரிகள் பின்னர் தனது சொத்துக்கள் குறித்த அனைத்து விவரங்களையும் தெரிந்து கொண்டு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக தெரிவித்தார். இந்த சம்பவத்தில் போலீசார் திவ்யாவுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் இதனால் தானும் தனது தந்தையும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறி தலைமறைவாக இருப்பதாகவும் தெரிவித்தார்.
அமெரிக்காவில் ஐடி நிறுவனத்தை நடத்தி வந்த தமிழகத்தை சேர்ந்த Multi Millioner குழந்தை வளர்ப்பதில் ஒருவரை ஒருவர் மாறி மாறி குற்றம் சாட்டியதோடு காவல்துறையினர் மீதும் லஞ்ச புகாரை அளித்திருக்கும் இந்த விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் ராகவேந்தர்.